இன்னைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அதாவது யுஎஸ்ஏ, ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கப்புறம் நிறைய பாயிண்ட்ஸை ஜஸ்டிஃபை பண்ணி இது எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்து கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே நியூ அஜெண்டாவில் கையெழுத்து போட்டிருக்கார். அதாவது அவர் ப்ரப்போஸ் பண்ண அவருடைய சேம் அஜெண்டா என்ன நினச்சிருக்காரோ அதில் கையெழுத்து போட்டிருக்காரு. சில விஷயங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்கள், சில விஷயங்கள் அப்படின்றத விட பல விஷயங்கள் புதுசாக அவர் ஃப்ரேம் பண்ணி அமெரிக்காவில் இது வரைக்கும் சிலர் செய்யாத வேலைகளை அவர் செய்கிறாரு. ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி லைனில் அவர் கொண்டு போகிறாரு. அப்போ மனுஷங்க எப்படி அமெரிக்காவில் வாழணும், எப்படி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டு ஃப்ரேம்குள்ளே ஒரு ஃபேமிலி நடத்தணும், ஒரு சைல்டு பர்த்னா என்ன, ஒரு டிஇஐ அப்படின்னா என்ன, எதுக்காக ஃபண்ட்ஸ் அனாவசியமாக நிறைய வெளியே செலவாகுது, இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒரு ஃப்ரேம்குள்ளே கொண்டு வந்து இதெல்லாம் கிடையாது, நான் சொல்கிறது தான் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the America அப்படின்னு சொல்லி அவர் ஃப்ரேம் பண்ணியிருக்கார். ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம். அண்ட் சில விஷயங்களை நம்ம அதை வந்து ரொம்ப என்ஹான்ஸ்டாக பார்ப்போம். ஸோ மக்களே, let's get into the show. This is K K S content. So நம்மளுடைய ஒன் ஆஃப் the கான்டென்ட்டில் அமெரிக்கன் visa structures இருக்கு இல்லையா, அது வந்து நிறையா உண்டு வீசாஸில். ஃபார் எக்ஸாம்பிள், அமெரிக்காவில் H one B visa, O P T E A D visa, C P T E A D visa, green card அப்படின்னு ஒரு ஸ்ட்ரக்சர், அண்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஜிசிஇஎட் அப்படின்னு சொல்லி வீசா. இந்த வீசாக்கெல்லாம் வந்து சில கண்டிஷன்ஸ் உண்டு. ஸோ இந்த மாதிரி வீசாஸ்லாம் வந்து தனக்கு நேச்சுரல் சிட்டிசன் கிடைக்கணுன்றதுக்காக நிறைய பேர் பாடுபடுவாங்க. இதில் சில பேர் வந்து என்ன வீசாவில் இருக்குமோ அந்த வீசாவில் வேலை பார்த்துட்டு அப்படியே நாட்டை விட்டு கிளம்புவாங்க. இல்லை they still be there in the same visa because the talent is very important. அதாவது அவங்களுடைய நுண் அறிவுகள் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு தேவைன்றனால சில பேர் வந்து அப்படியே இருப்பாங்க. ரொம்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீசாவுடைய ஸ்டேட்டஸை மா நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போய் அந்த நேச்சுரல் சிட்டிசனை அட்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வீசா பற்றி பேசணும்னா ரொம்ப நேரம் ஆகும். ஸோ நம்ம நம்ம இப்போ அவருடைய சைடில் வரும்போது சைல்டு பர்த் அதில் ஸ்டார்ட் பண்ணுறாரு அவர். ஏன்னா இந்த வீசாலாம் பொறுத்த வரைக்கும் it has so many years to change ஒவ்வொன்றுத்துக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கரெக்டாக கொண்டு போய் சைல்டு பர்த்தில் கை வைக்கிறார்.
ஸோ ஒரு சைல்டு பர்த் அப்படின்னு வரும்போது அந்த சைல்டு பிறக்கும்போது எங்கள் யூஎஸில் பிறக்குது அப்படின்னா அந்த சைல்டுக்கு சிட்டிசன்ஷிப்பு ஜென்ரலாக கொடுத்துருவாங்க. பேரண்ட்டுக்கு ரெண்டு பேருக்குமே சிட்டிசன்ஷிப் இருக்காது. ஆனால் because the child வந்து அந்த யூஎஸில் பிறக்குது அப்படின்றனால சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது அவர் பதவி ஏற்கிறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே வந்து டெலிவரிஸ் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக, அதாவது மேபி சிசேரியன் கூட சொல்லலாம், அந்த மாதிரியான சினாரியோவுக்கு தள்ளப்பட்டு பிள்ளை பெற்றிருக்காங்க. ஸோ இது வந்து நடைமுறையில் அங்கே நடந்தது, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி சைல்டு பர்த்துக்கு வந்து இடம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு எல்லாமே வந்து அவர் ஒரு என்ன நினைச்சாரோ நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சடன் பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு போடணும் அப்படின்னு சொல்லி அவரை சுற்றி இருக்கிறவங்க நினைக்கும் போது அவருக்கு அகேன்ஸ்டாக இதுக்கு ஒரு இஷ்யூ வருது. எங்கேருந்து வருதுன்னா கோர்ட்ல இருந்து அவருக்கு ஒரு சினாரியோ வருது. இந்த மாதிரி நீ இப்படி பண்ண முடியாது, இதுக்கு நாங்கள் வந்து இப்போ ஸ்டே கொடுக்குறோம், இதை நீ சொல்கிற மாதிரி டிசைட் பண்ண முடியாது, இதுக்கு we have to decide and then we have to implement this, உங்களுடைய கையெழுத்து போட்டதுனால இதெல்லாம் மாறாது அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அதை சைட்லைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போது நிறைய பேர் இப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த சிசேரியன் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி இப்போ அது அடுத்தடுத்து சிசேரியன் பண்ணுறவங்க இப்போ ட்ரம்ப் அதை அந்த அந்த பில்லை பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வேகமாக பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது இதில். ஸோ இது ட்ரம்ப்பினுடைய one of the main criteria for signing என்னன்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த சைல்டு பர்த்தை வந்து சிட்டிசன் ஆகக்கூடாது அப்படின்றதுல. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சலஸோடைய ஃபயர் இன்சிடெண்ட்டை பற்றி நம்ம பேசுவோம். அங்கே இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சலஸ் மே மேயரை கூப்பிட்டு ட்ரம்ப் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ் ஏஞ்சலஸ் மேயரால் ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு கொஸ்டின் இருக்குது. எதனால வைல்டு ஃபயர் நடந்தது, நீ அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, உன்னுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, எதனால அதை தண்ணி ஊற்றி அணைக்க முடியல உன்னால், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய உன்னுடைய அதர் சபார்டினேட்ஸ் அந்த அவங்களெல்லாம் வச்சு நீ என்ன பண்ணியிருக்க, இப்படின்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்கும்போது அதில் அவருடைய இந்த ஃபெடரல் ஏஜென்சிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபெடரல் ஏஜென்சிஸே வந்து இவருக்கு அகென்ஸ்டாக இருக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய கேள்விகள் வந்து அவ்வளவு சரமாரியாக இருக்குது. அதை நிறையா அந்த கவர்மெண்ட் சைடில் வந்து அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு அது விருப்பம் இல்லை அவர் கேள்வி கேட்குறதுக்கும் பதில் சொல்கிறதுக்கும். ஸோ ஒவ்வொரு கேள்வியும் பார்த்தீங்கன்னா நெத்தி அடி அடித்த மாதிரி இருக்குது. இது சாதாரணமாக ஒரு வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டோம்னா நமக்கே அது பிடிக்காது தான்.
ஒரு ஃப்ரீ என்வாயர்மெண்ட் இருக்கும்போது தான் நம்மளால் வேலை பார்க்க முடியும். ஆனால் இவருடைய ஒரே குறிக்கோள் வந்து என்னென்னா, அமெரிக்காவை வந்து we have to change it. இன்னும் அடுத்தவங்களுக்கு ஃபண்டு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. நமக்கே நமக்கு செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இல்லாத போது நாம் எதுக்கு இந்த வேலைகள்லாம் பார்க்கணும்? அப்போ நீ எனக்கு பதில் சொல்லுன்னு சொல்லி அந்த மேயர்கிட்ட கேட்கும்போது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எப்படி உங்களுக்கு நான் சொல்லலாம், ஒரு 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 வேலையை பார்க்கறதுக்கு அவங்க வந்து சில ஆட்களை நி நியமிப்பாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஸோ அவங்கள நம்ம நே நியமிக்கும் போது அதை செக் பண்ணுறதுக்குன்னு சில அந்த அந்த ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பேர் வந்து வாட்ச் டாக்னு பேர் அவங்களுக்கு. இப்போ நம்மளுடைய தமிழ்நாடோ இல்லை நம்மளோட இந்தியா சைடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பெரிய ஸ்தாபனம் அது, அதை சரியாக நடக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த ஆடிட்டர்ஸ் இருக்காங்களே, பெரிய பெரிய ஆடிட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து வாட்ச் டாக்னு வாங்க. ஏன்னா they have to keep a track on, அதாவது அந்த ஒவ்வொன்றும் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அந்த டிபார்ட்மெண்ட் சைடில் இப்படின்னு இன்டர்னல் ஆடிட்டிங்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் வந்து வாட்ச் டாக்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அப்போ லாஸ் ஏஞ்சலஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து நிறைய வாட்ச் டாக்ஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க, எனக்கு ஃபுல் ரிப்போர்ட் கொடு அப்படின்னோடனே அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாரு. ஸோ இன்னும் அவருக்கு அந்த ரிப்போர்ட்ஸ் வரலை. ஸோ அந்த ரிப்போர்ட் வந்தால் தான் இவங்கெல்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியும். ஆனால் அவர்கிட்ட பேசும்போதே பார்த்தீங்கன்னா, யார் அந்த மேயர் கிட்ட நம்ம ட்ரம்ப் பேசும்போதே I do something அப்படின்ட்டு முடிச்சிட்டாரு. ஸோ அவர் போனதுக்கப்புறம் அந்த வாட்ச் டாக்ஸாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, I will give you paid leave, you all can go. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் நாங்கள் இந்த கவர்மெண்ட்டு உங்களுக்கு வந்து பே பண்ண லீவு நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் எல்லோரும் வீட்டில் போய் உட்காருங்க, நாங்கள் எப்போ சொல்கிறோமோ நீங்கள் வேலைக்கு வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, இது நல்லதாக போச்சே, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே இருந்திருக்காங்க, பணம் வந்திருக்கு. ஆனால் கூடவே வந்து கொஞ்ச நாளில், அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளில் டெர்மினேஷன் லெட்டர், அதாவது அவங்க வேலையை விட்டு தூக்கியாச்சுன்னு சொல்லி டெர்மினேஷன் லெட் லெட்டரையும் சேர்த்து இமெயில் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய என்ன சொல்லலாம், எதிர்பார்க்காத ஒரு விஷயங்களாக ட்ரம்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த வாட்ச் டாக்ஸ் இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து எதனால இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இது இன்னொரு கான்டென்ட்ல இது நம்ம எடுத்துக்கணும். இதை எப்படி வருது அப்படின்னா, டைவர்சிட்டி, ஈக்விட்டி அண்ட் இன்க்ளூஷன் சொல்கிறாங்க, டிஇஐ. இது எது கூட கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஜெண்டர்ஸ் கூட போய் கனெக்ட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்றதுல போய் கனெக்ட் பண்ணுது இந்த diversity, equity and inclusion. So அந்த ஜெண்டர் சிஸ்டம் எப்படி கொண்டு வராரு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஐ மீன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு ஜெண்டர் தான், மேல் அண்ட் ஃபீமேல்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது கூட போய் கனெக்ட் பண்ணுறாரு. அதை பேர் எப்படி சொல்கிறாங்கன்னா, பைனரி ஜெண்டர் நார்ம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, பிஜிஎன் அப்படின்ட்டு. That is ரெண்டே ரெண்டு பேர் தான், பைனரினா டூ. ஸோ அந்த ரெண்டு பேர் தான் இருக்கணும், மேல் அண்ட் ஃபீமேல். அப்போ அந்த இதுக்கு முந்தின ஆட்சி செஞ்சார்ல ஜோ பைடன், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதுக்கு அப்பால் பட்ட இருக்கக்கூடிய அந்த எல்ஜிபிடி கியூன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாட்ச் டாக்ஸ் எல்லாம் வந்து நியமிச்சிருக்காரு. அவங்க எல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுறாங்களா, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, திசை மாதிரி போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு அது அவர் ஒரு வாட்ச் டாக் பண்ணியிருக்காரு. அது அன்வான்ட் நெசசரி நம்மளுடைய நாட்டுக்கு, இதுக்கு இவ்வளோ மில்லியன் நீ செலவு பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரியான அன்னெசரியாக இருக்கக்கூடிய வாட்ச் டாக்ஸை எல்லாத்தையுமே வந்து சார் கூண்டோட தூக்கிட்டார். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த வாட்ச் டாக்கோட வேலை. எங்கனிக்கில் வந்து ஃபண்டை கட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அதை இன்டர்னலாக வேஸ்ட் ஆகக்கூடிய ஃபண்ட்ஸ் அவ்வளோத்தையும் இப்படி தான் வந்து கட் பண்ணியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எல்ஜிபிடி கியூஐ எல்லாம் வந்து தாய்லாந்தில் வந்து லீகலாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து நம்மளுடைய நாட்டில் இது நடக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தலைவர் ஸ்ட்ரைட்டாக இருந்திருக்காரு. அதுக்கு பேர் தான் டீப் ஸ்டேட்டுன்னு பேர். எப்படின்னா ஃபண்ட்ஸை வந்து இன்டர்னலாக ஸ்டாப் பண்ணுறது டீப் ஸ்டேட்டுன்னு சொல்கிறாரு அவர். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அமெரிக்கனுடைய எக்கனாமி வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும் அப்படின்னு அவர் அவருடைய ஆஸ்பெக்டில் அது தெரியுது. பட் இன்னும் போக போக தான் தெரியும் அது இன்னும் எப்படியெல்லாம் வந்து நமக்கு தலைவலி கொடுக்க போகுதுன்றது தெரியாது. ஸோ இந்த இடத்துல வந்து வாட்ச் டாகோ வாட்ச் டாக் அப்படின்றவங்கள எல்லாருமே வேலையை விட்டு தூக்கியிருக்காரு. ஸோ இது என்ன செய்ய போகிறாருன்னு நமக்கு தெரியல. அண்ட் வாங்க அடுத்த கான்டென்ட்டை பார்ப்போம். இப்போ எப்படி வந்து இன்டர்னலாக இவ்வளோ ஃபண்ட்ஸையே வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காரு, அதாவது அன்னெசரியாக செலவு பண்ணக்கூடிய ஃபண்ட்ஸை ட்ரம்ப் எப்படி இவ்வளோத்தையும் ஸ்டாப் பண்ணியிருக்காரோ அது மாதிரி தான் வந்து இன்டர்நேஷ்னலாக நிறையா ஃபண்ட்ஸை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஹூக்கு வந்து ஃபண்டிங் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஹூலேருந்து வெளியே வந்துட்டார். மிச்சப்படி மிச்ச நாடுகள்லாம் இருக்காங்களே, சின்ன சின்ன காலனிஸ் இருப்பாங்க, American colonies, for example Caribbean, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய செலவா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்களுக்கு எதுவுமே ரூபா இருக்காது. சின்ன சின்ன ஐ மீன் என்ன சொல்ல ஐலாண்டாக இருக்கும், அவங்களுக்கு அங்கே சம்பாத்தியமே இருக்காது. அப்போ இவங்க தான் ஃபண்ட்ஸ் கொடுத்து அவங்கள காப்பாற்றணும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி சில பெரிய பெரியது, அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்ரீலங்காலாம் இருக்காங்களே, அந்த மாதிரியான அந்த மாதிரியான ஒரு கண்ட்ரீஸு, இந்த மாதிரி ஒரு புவர் கண்ட்ரீஸுக்கெலாம் வந்து இவங்க ஃபண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அவங்களுடைய வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அமெரிக்கா வந்து ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் நம்ம பண்ணணுமா, அவசியமா, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபண்ட்ஸை ஃபுல்லாக கட் பண்ணிட்டார். இப்போது அக்ராஸ் the world பார்த்தீங்கன்னா ரெண்டே நாடுக்கு தான் அவர் ஃபண்டு பண்ணியிருக்காரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஈஜிப்டுக்கும் இஸ்ரேலுக்கும். In fact Egypt and Israel வந்து ஏற்கனவே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டாப் பண்ணி இவங்க வந்து சண்டையை வந்து ஈஜிப்ட் கிட்ட போய் நீ சண்டை போடாத ஸ்டாப் பண்ணதுக்கு ஈஜிப்டுக்கு ரூபா, அண்ட் இஸ்ரேலுக்கும் சிமிலராக. ஏன்னா இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம சொத்தாக வச்சுக்கணுன்றக்காக அவங்க வந்து இன்றைக்கும் அதை ஃபண்டை ஸ்டாப் பண்ணாமல் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ட்ரம்ப்பும் அதை ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆனால் Ukraine க்கு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ Ukraine என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அடுத்த ஸ்டெப்பு. ஸோ இந்த மனுஷனை பார்த்தீங்கன்னா தெளிவாக அமெரிக்காவை வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஃபண்ட்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணனால இவருக்கு அதில் எக்கனாமி பூஸ்ட் இருக்குமோன்றது நமக்கு தெரியல. வரக்கூடிய காலங்களில் தான் நமக்கு தெரியும்.
Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ நான் இதோட இதை நிப்பாட்டிக்கிறேன். அடுத்து ட்ரம்ப்னுடைய டீட்டெயில்ஸ் வேறு எனக்கு அப்டேட் ஆகும். மேற்கொண்டு நான் உங்களுக்கு பதிவு போடுறேன். So until then, this is K K S Content and I am signing out. Thank you.